அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம திரும்பவும் சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்க பார்க்கறது எல்லாமே செட்டிநாடு பியூர் காட்டன் சாரி, ஓகேங்களா? இதுல வந்து இந்த காட்டன் சாரி வந்து இப்போ சம்மருக்கு நமக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதே மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும். அடிக்கிற வெக்கைக்கு வந்து ரொம்பவே சூட் ஆகிற சாரி இது. இதுல maximum light colour, dark colour ரெண்டுமே வரும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்க அதை உடனே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா இது இப்போதைக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல உள்ள சாரீஸு. இதுக்கு பிளவுஸ் வந்து அட்டாச்சு பிளவுஸ் கிடையாது. அதனால கலம்காரி பிளவுஸ் நம்ம வச்சிருக்கோம். அது மேட்சிங் பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிளவுஸ் வந்து கண்டிப்பா இந்த சாரீக்கு ரொம்பவே சூட் ஆகும். அதே மாதிரி இதுக்கு செட்டாட்டு டெரகோட்டா பீஸும் வச்சிருக்கோம். அது உங்களுக்கு வேணும்னா நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேண்டாட்டா வெறும் சாரியும் பிளவுஸும் கூட கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த சாரி வந்து மெயின்டைன் பண்றது செட்டிநாடு காட்டன் யூஸ் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ரொம்பவே ஈஸி அப்படிங்கிறது. இது நார்மலா நீங்க வாஷ் பண்ணிட்டு லைட்டா கஞ்சி போட்டு வீட்டுக்குள்ள உணர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை எடுத்து அயன் பண்ணி மடிச்சு வச்சீங்கன்னா இந்த சாரி ரொம்ப நாளைக்கு புதுசாவே இருக்கும். வெயில்ல போட்டு நீங்க உணர்த்துனீங்கன்னா இதோட கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகும். கலர் ஃபேட் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இதை கண்டிப்பா நீங்க வெயில்ல உணர்த்தக்கூடாது, வீட்டுக்குள்ள தான் உணர்த்தணும். இதோட கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுல வந்து மேக்சிமம் சாரீஸ்ல வந்து பார்டரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடியில ஃபுல்லாவே வந்து டபுள் கலர் ஷேட்ல தான் வரும். அதுதான் இதோட அட்ராக்ஷனு. உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு காரணம் டபுள் ஷேடுல வர்றதுதான். இதுல வந்து லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த கலர் சூட் ஆகுதோ அதை நீங்க உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. ஏன்னா இந்த சாரி வந்து நமக்கு இப்போதைக்கு வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டுங்கிறதுனால ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு. அது போக செட்டிநாடு காட்டன் வந்து உங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட் தான் எல்லாருக்குமே. ஏன்னா இது வந்து நீங்க வெயில் காலத்துலதான் அணியணும், இல்ல மழை காலத்துல எல்லாம் யூஸ் ஆகாது அப்படிலாம் கிடையாது. நீங்க எந்த டைம்ல வேணாலும் இதை வந்து வேர் பண்ணிக்க முடியும். இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். அதே மாதிரி இது ஒர்க்கிங் உமனா இருந்தா அவங்களுக்கும் ரொம்ப சூட் ஆகும். இல்ல நான் வேலைக்கெல்லாம் போகல, நான் வீட்டுலதான் இருக்கிறேன், எனக்கு எதுக்கு இந்த சாரி அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களும் இதை வேர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வெக்கைக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு சாரி இது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜுக்கு போறாங்க, ஒரு பொண்ணு, அவங்க இதை வேர் பண்ணிக்கலாம்னா கண்டிப்பா வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சாரி வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டுறதுக்கு உகந்த சாரி தான் இது. அதனால யார் வேணாலும் வாங்கி இதை வந்து வேர் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா இது வந்து 999 ரூபாய் சாரிக்கு ரேட்டு. அதோட 100 ருபீஸ் வந்து நீங்க பிளவுஸுக்கு பே பண்ணணும். நீங்க நினைக்கலாம் என்னடா அதிகமா ரேட்டு சொல்றாங்க அப்படின்னு. இது ரேட்டு அதிகம்லாம் கிடையாது. ஏன்னா இப்ப ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நீங்க ரெண்டு சாரி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாரி வந்து ஃப்ரீயாவே கிடைச்சிரும், ஓகேங்களா?
அதனால தான் இதுக்கு இந்த ரேட்டு. உங்களுக்கு ஓகே, எனக்கு வந்து நான் சாரீ வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்க தாராளமா இந்த சாரியை வந்து உடனே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க எவ்வளோ லேட் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இதுல உள்ள சாரீஸ் வந்து சேல் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம நீங்க உடனே உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்க சாரியை நீங்க எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு நம்மளோட ஆஃபர் வந்து என்ன அப்படின்னா 2 சாரிக்கு ஒரு சாரி ஃப்ரீ. நீங்க 2 சாரி வாங்குனீங்கன்னா ஒரு சாரி ஃப்ரீயா கிடைக்கும். இதுல வந்து டெரகோட்டா பீஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி அதையும் நீங்க சேர்த்து வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா நீங்க போட்ட ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க ஆபீஸ் போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, உங்களை எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு அழகா இருக்கும். கரெக்டா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இது ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய சாரி. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம இதை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து இதோட லுக்கு வந்து உங்களுக்கு சில்க் லுக்கு தான் கொடுக்கும். இது காட்டன் சாரி தான், பியூர் காட்டன் சாரி தான். ஆனா இதோட லுக்கு வந்து சில்க் லுக்கில் இருக்கும். அதனால உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியை கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்க வாங்குறீங்கன்னா அவங்களும் அந்த மாதிரி வாங்குவாங்கல்ல. நீங்க சாரி ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். டெலிவரி ஆகும்போது நீங்க அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ மஸ்ட். வீடியோ இருந்தாதான் நமக்கு வந்து சாரியில டேமேஜஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால எப்பொழுதுமே வந்து சாரியை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.